வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்புக்கிணங்க இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் நான்காம் திகதி முதல் ஆறாம் திகதி வரையில் நாட்டில் தங்கியிருப்பார் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது பிரதமர் மோடி, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோருக்கு இடையிலான இருதரப்பு கலந்துரையாடல்கள் மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவுக்கு பிரித்தானியா தடை விதிக்காமல் இருப்பது சந்தேகத்துக்கு உரியது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார். யுத்த காலத்தில் பாரிய மனித உரிமைகள் மீறல்கள் மற்றும் மனித படுகொலைகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி முன்னாள் பாதுகாப்பு பிரதானிகளான சவேந்திர சில்வா, வசந்தா கரன்னாகொட மற்றும் ஜகத் ஜெயசூர்யா ஆகியோருக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளது. அதேபோல் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து விலகி ராணுவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய கருணா அம்மானுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பதவியில் இருந்து நீக்குவதற்கான யோசனை முன்வைக்கப்பட்டதை அடுத்து குறித்த பதவிக்காக ஏழு சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களிடையே பணிப்போர் ஆரம்பித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தற்போதைய பிரதி போலீஸ் மா அதிபராக கடமையாற்றும் பிரியந்த வீரசூர்யா, சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களான லலித் பதிநாயக்கா, சஞ்சீவ மெதவத்த, ரன்மல் கொடித்துவக்கா, சஞ்சீவ ரத்னரத்ன, கித்ஸ்ரீ ஜெயலத் மற்றும் தமிந்த ஆகிய அதிகாரிகள் போலீஸ் மா அதிபர் பதவிக்காக முன்மொழியப்பட்டுள்ளதாக அறிய கிடைத்துள்ளது. அடுத்ததாக இலங்கையை சேர்ந்த முப்பத்தி ஏழாவது போலீஸ் மா அதிபர் ஆவார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக பிரேரணை நிறைவேற்றப்பட்டால் ஜனாதிபதி நிச்சயமாக அவரை பதவியிலிருந்து நீக்குவார். நியமிக்கப்படும் அடுத்த போலீஸ் மா அதிபர் பின்னர் ஜனாதிபதியால் அரசியலமைப்பு சபைக்கு பரிந்துரைக்கப்படுவார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அடுத்த போலீஸ் மா அதிபர் பதவிக்கு குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுபட்ட திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த அதிகாரியை நியமிக்க எதிர்பார்ப்பதாக அறியப்படுகின்றது.
வல்வெட்டித்துறை திக்கம் பகுதியில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பதிமூன்று மில்லியன் ரூபாய் பெறுமதியான முப்பத்தி மூன்று கஞ்சா பொதிகள் இராணுவ புலனாய்வு பிரிவு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து நேற்றைய தினம் அதிகாலை மீட்கப்பட்டது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வல்வெட்டித்துறை திக்கம் பகுதியில் கஞ்சா பொதிகள் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்நிலையில் குறித்த வீட்டை முற்றுகையிட்ட இராணுவ புலனாய்வு பிரிவினரும் வல்வெட்டித்துறை போலீசாரும் இணைந்து முப்பத்தி மூன்று கஞ்சா பொதிகளை இணைத்து குறித்த பொதிகள் கைப்பற்றப்பட்டன. சம்பவத்தில் எவரும் கைது செய்யப்படாத நிலையில் வல்வெட்டித்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசியலில் உட்பிரவேசிக்கும் பெண்கள் எதிர்கொள்ளும் சவால்களும் நுண்ணிதி கடன்களை பெண்கள் பெற்றுக்கொள்வதனால் ஏற்படுகின்ற தாக்கங்கள் தொடர்பாகவும் தற்போதைய இளைஞர்கள் மத்தியில் காணப்படுகின்ற போதைப்பொருள் பாவனையால் சமூக மட்டத்திலும் குடும்ப மட்டத்திலும் ஏற்படுகின்ற வன்முறை மற்றும் தற்கால சூழலில் பெண்கள் எதிர்கொள்ளும் வாழ்வாதார பிரச்சினைகள் தொடர்பாக விழுது நிறுவனம் மற்றும் ஜெர்மனிய அபிவிருத்தி கூட்டுத்தாபனம் ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்திருந்த வட்டமேசை கலந்துரையாடலானது விழுது நிறுவனத்தின் நிகழ்ச்சி திட்ட அதிகாரி இந்துமரி ஹரிதா தாமோதரன் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் திருநெல்வேலியில் அமைந்துள்ள திருமண மண்டபம் ஒன்றில் இடம்பெற்றது. பிரதேச செயலக மண்டபத்தில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கரணிநாதன் இளங்குமரன் தலைமையில் குறித்த கூட்டம் நடைபெற்றது. யாழ் தென்மராட்சி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றது. நேற்று பிற்பகல் பிரதேச செயலக மண்டபத்தில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கரணிநாதன் இளங்குமரன் தலைமையில் குறித்த கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா, பிரதேச செயலாளர், வைத்திய அதிகாரிகள், கிராம உத்தியோகத்தர்கள், போலீஸ் திணைக்கள உத்தியோகத்தர்கள், சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சாவகச்சேரி பிரதேச சபை வேட்பாளர் அறிமுக கூட்டம் நேற்று நடைபெற்றது. நேற்று பிற்பகல் யாழ் சாவகச்சேரி பகுதியில் சாவகச்சேரி பிரதேச சபையின் முன்னாள் உப தவிசாளரும் தற்போதைய வேட்பாளருமாகிய சி மயூரன் தலைமையில் குறித்த கூட்டம் இடம்பெற்றது. கூட்டத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் பாலச்சந்திரன் கஜதீபன், சாவகச்சேரி பிரதேச சபையின் வேட்பாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்தியாவிலிருந்து வருகை தந்த மீனவ தூதுக்குழு தெற்கே தளமாக கொண்டு இயங்கும் மீனவ குழுவுடன் பேசி இலங்கை இந்தியா மீனவர்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு எட்ட முடியாது என யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கிராமிய அமைப்புகளின் தலைவர் செல்லத்துரை நற்குணம் தெரிவித்தார். நேற்றைய தினம் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசனத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இளைஞர்களின் எதிர்காலத்தை மேம்படுத்தும் வழிகாட்டிகளாக நாம் இருக்க வேண்டுமே தவிர அவர்களின் முயற்சிகளுக்கு தடையானவர்களாக இருக்கக்கூடாது என சுட்டிக்காட்டிய சிகரம் நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் ருசாங்கன் அதற்கான ஒரு வழிமுறையை வேலையற்ற பட்டதாரிகள் பிரச்சினைக்கான தீர்வை காண்பதற்கான முயற்சியும் இருக்கின்றது என தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் போட்டியிடும் வேட்பாளர்களின் கலந்துரையாடல் இடம்பெற்றது. நேற்று முற்பகல் யாழ் சுன்னாகம் போதில் இலங்கை தமிழரசு கட்சியின் மானிப்பாய் தொகுதி தலைவரும் வேட்பாளருமான தியாகராஜா பிரகாஷ் தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. யாழ் மாநகர சபை உள்ளிட்ட உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் தமிழ் மக்கள் கூட்டணி வழக்கு தொடர்ந்துள்ளது. தமிழ் மக்கள் கூட்டணியினால் வழங்கப்பட்ட வேட்புமனுவில் பெண் வேட்பாளர் ஒருவரின் சத்திய கூற்றில் தவறு உள்ளதாக கூறி அந்த பெண் வேட்பாளரை பட்டியலில் இருந்து நீக்கியமையால் தேவையான பெண் பிரதிநிதித்துவம் இல்லை என மாநகர சபைக்கான வேட்புமனுவை தேர்தல் திணைக்களம் முற்றாக நிராகரித்துள்ளது. வேட்புமனு தேவையான பெண் வேட்பாளர்களை உள்ளடக்கியிருந்தோம். ஆனால் ஒரு பெண் வேட்பாளரின் சத்திய கூற்றில் தவறு எனில் அவரை மாத்திரம் நீக்கி ஏனையோரை போட்டியிட அனுமதித்திருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் முழு வேட்புமனுவையும் நிராகரித்த நாற்பத்தி எட்டு வேட்பாளர்களின் ஜனநாயக உரிமையை மறுத்துள்ளனர் என தமிழ் மக்கள் கூட்டணியினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தமிழீழ அழிப்பு அறிவூட்டல் வாரம் எனப்படும் பில் நூற்றி நான்குக்கு எதிராக தொடரப்பட்ட மேன்முறையீடு கனேடிய உச்ச நீதிமன்றத்தால் இன்று நிராகரிக்கப்பட்டுள்ளது. கனேடிய உச்ச நீதிமன்றத்தின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த முடிவு தொடர்பில் பில் நூற்றி நான்கு எனப்படும் தமிழீழ படுகொலை அறிவூட்டல் வார சட்டமூலத்தை அறிமுகம் செய்த ஒன்டாரியோ மாகாணத்தின் துணை அமைச்சர் விஜய் தணிகாசலம் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தொடர்ந்து பேசியுள்ள விஜய் தணிகாசலம் இது தமிழ் மக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்று குறிப்பிட்டுள்ளார். அதற்காக அயராது பாடுபட்ட அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த சட்டம் மூலம் கொண்டுவரப்பட்ட போது பல்வேறு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டன. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் எட்டாவது போட்டி இன்று நடைபெறவுள்ளது. எம் ஏ சிதம்பரம் விளையாட்டரங்கில் நடைபெறவுள்ள இந்த போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. இந்த போட்டி இன்றிரவு ஏழு முப்பதுக்கு ஆரம்பமாக உள்ளது.
அகில இலங்கை பதில் அதிபர்கள் சங்க தலைவர் அருணாச்சலம் லட்சுமணன் உள்ளிட்ட குழுவினர் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை சந்தித்து தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை கையளித்தனர். யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் குறித்த விடயம் தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டது. குறித்த மகஜரில் வடமாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் கடமையாற்றும் பதில் அதிபர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் பிரச்சினைகள் தொடர்பாக அகில இலங்கை ரீதியில் பாடசாலைகளில் கடமை நிமித்தம் கடமை புரியும் பதில் அதிபர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் அண்மையில் நம் நாட்டு பிரதமருக்கு கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய மற்றும் பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவிரத்னவையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளோம். நிராகரிக்கப்பட்ட ஒன்பது சபைகளின் வேட்பு மனுக்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக அனைத்து சபைகளிலும் வெற்றி வாய்ப்புகள் இம்முறை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வசம் உள்ளது என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். யாழ் சுன்னாகம் கந்தரோடை பகுதியில் அமைந்துள்ள அலுவலகத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நேற்றைய தினம் கடத்தொழில் அமைச்சர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையின் கீழ் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களின் பங்கேற்புடன் ஆரம்பமாகியது. குறித்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் அவர்களின் வரவேற்புரையுடன் மாவட்டத்தின் அபிவிருத்தி விடயங்கள் உள்ளடக்கிய முன்மொழிவுகளுடன் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன்போது மத்திய மற்றும் மாகாண அமைச்சுகளால் கிளிநொச்சி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டதுடன் அவை தொடர்பான விடயங்கள் விரிவாக ஆராயப்பட்டன. மேலும் கிளிநொச்சி மாவட்டத்தில் இடம்பெறும் பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்த விசேட திட்டங்கள் வகுத்தல் தொடர்பாகவும் உடனடி நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டன. புதிய வரி விதிப்பின் ஊடாக அமெரிக்காவுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என கனடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். அதிகபட்ச தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வரி அமையும் என கனடிய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஒட்டோவாவில் அமைச்சரவை கூட்டத்துக்கு பிறகு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு கூறினார். அமெரிக்காவுடனான கனடாவின் பழைய உறவுகள் அனைத்தும் முடிவடைந்து விட்டது எனவும் மார்க் கார்னி கூறியுள்ளார். கனடாவின் பொருளாதாரத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர். புத்திஜீவிகள் சிலர் மக்களை தவறாக வழிநடத்துகின்றனர் என குற்றம் சாட்டிய ஏபிடிபியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம், மாற்றத்தினை ஏற்படுத்துகின்றோம், வளமான நாடு அழகான எதிர்காலம் என்ற கோஷத்துடன் ஆட்சிக்கு வந்தவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி ஆறு மாதங்கள் நிறைவடைந்திருக்கின்றன. ஆனால் இந்த ஆறு மாதங்களில் சொன்னவை எதுவும் செய்யப்படவில்லை என்கின்ற ஆதங்கம் மக்கள் மத்தியில் வெளிப்பட ஆரம்பித்திருக்கின்றது என்று தெரிவித்துள்ளார்.
இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.